ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ FDFS இப்போ தான் முடித்தோம். GK சினிமாஸில் பப்ளிக் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு பயங்கரமான மாசாக இருந்தது. நிறைய இடம் நாங்கள் நினைக்காத இடத்துல எல்லாம் கிளாப் இருந்தது. ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருந்தது இந்த ரெஸ்பான்ஸு. ரொம்ப நல்லா இருக்கு. இது அப்படியே ஃபுல்லாக பரவணும்னு ரொம்ப ஆசை. வந்து எல்லாரும் மக்கள் சப்போர்ட் பண்ண போகிற இனி எல்லாம் பார்க்க போகிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இல்லை, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் தனியாக பார்க்குறப்ப எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது. ஆனால் இது ஆடியன்ஸ் கூட பார்க்குறப்ப அது சொல்ல வார்த்தையே இல்லைன்னா எல்லா நாங்கள் சொன்ன சார் சொன்ன மாதிரி எதிர்பார்க்காத இடத்துலலாம் கை தட்டுறாங்க, அழறாங்க. எங்களுக்கு அது அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது, நெகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நல்ல கண்டென்ட் ஒன்று வருதுன்னா மக்கள் வந்து எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி எங்களுக்கு அதை இன்னைக்கு நாங்கள் நேர்லேயே பார்க்குறோம். கண்டிப்பாக தொடர்ந்து இதே சப்போர்ட் எங்களுக்கு த்ரூ அவுட் the இந்த ரன் வந்து கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you, thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஷோ ஆரம்பிச்சிச்சு, அப்படியே க்ரௌடு படம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்தோட ஒரு பெரிய கனெக்ட் இருந்துச்சு. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. படத்தோட இன்ட்ரோல் பிளாக்காக இருக்கட்டும், கிளைமேக்ஸாக இருக்கட்டும், என்ன மாதிரி வந்து கைத்தட்டினாங்க, ஆரவாரம் பண்ணாங்கன்னு. க்ரூ வந்திருக்கிறதுனால அந்த காளியம்மா டாக் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வெளியில வந்து சின்ன குழந்தைங்க பூரா காளியம்மா காளியம்மான்னு சொல்லிட்டு அதோட நின்று செல்ஃபி எடுத்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ ஒரு கிறிஸ்மஸ் மாதிரியான ஹாலிடே டைம்ல ஃபேமிலியா வந்து பார்க்கறதுக்கான ஒரு படமா இருக்கு. இது பொதுமக்கள் சைட்லேயும் சரி, ஜென்ரல் ஆடியன்ஸு, குழந்தைங்க, ஃபேமிலி சைட்லேயும் சரி, ஒரு மிகப்பெரிய அட்ராக்ஷனை கொடுத்துருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள மிகப்பெரிய அளவில் சர்ப்ரைஸாக எல்லாம் பார்க்குறது கிட்டத்தட்ட நம்ம சேலம், தருமபுரி, சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு ஏரியாவில் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய ஆதரவு ஒரு அறிமுக நாயகன் ஒரு குணாநிதி பண்ணியிருக்காங்க. அப்படியே ஷோவாக புக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படத்தோட வேர்ட் ஆஃப் மவுத்தில் இந்த படம் வந்து இன்னமும் பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
சபரி சார்,
ரொம்ப நன்றி. இப்போ தேட்டரில் பயங்கரமான ரெஸ்பான்ஸு, சொல்ல வார்த்தையே இல்லை. எல்லா டேரக்டரு, ஹீரோ, சக்தி அண்ணன், சங்கமித்ராவும் எல்லாம் சொல்லிட்டாங்க. எதிர்பார்க்காத இடத்துலலாம் அப்படியே விசிலு, குழந்தைங்கெல்லாம் கைத்தட்டு, ஆ ஓ அப்படி கைத்தட்டின்னு பார்க்குறாங்க குழந்தைங்க. வெளியில வந்து டாக் கிட்ட ஏய் காலிடா காலிடா டாகுடான்றாங்க. இது நல்லபடியாக போகணும்னு நினைக்கிறேன். எல்லாம் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நன்றி, நன்றி, நன்றி. இந்த ஆதரவுக்கு ரொம்ப பெரிய நன்றி.
Music director.
Music director.
Cameraman
வணக்கம். நான் அலங்கு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து மக்களோட மக்களா வந்து நின்று பார்க்கறது, உட்காந்து பார்க்கறதுங்கிறது அது ஒரு வேற லெவல் ஃபீலிங் தான். நாங்கள் நினைக்காத இடத்துல எல்லாம் கை தட்டினாங்க, நாங்கள் நினைச்ச இடத்துலையும் கை தட்டினாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் நாங்கள் ஒரு சின்ன டீம், எங்களை நீங்கள் பயங்கரமாக என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. இதுக்கப்புறமா என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thank you so much.
Sir, படம் வந்து மக்கள் மனதில் வந்து வென்றுச்சு, வெற்றி பெற்றுச்சு. சக்சஸ் மீட் எப்போ சார்?
ஆனால் ஆர்கானிக்காக போயிட்டுருக்குண்ணே.
உங்களுக்கே இப்போ நமக்கு ஒரு மனசுல தோணும்ல, இது உண்மையா போயிட்டு இருக்கு, ஜெயிச்சிட்டோம் வெற்றின்னு அப்படின்னு ஒரு டைம் வரும். இது வந்து சக்சஸ் மீட்டை தாண்டி எல்லாருக்கும் நன்றி அறிவிப்பு விழா மாதிரி ஒன்று பயங்கரமா பண்ணிடுவோம் மக்களுக்காக தான்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்டர் பிளாக் ஃபைட்டாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் ஃபைட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஆடியன்ஸ் கிளாப் பண்ணும்போது பயங்கர சந்தோஷமா இருக்கு, பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. கைத்தட்டல அது எல்லாமே கேட்டுட்டு தான் வந்திருக்கோம் வெளியில. அதே போதுங்க ஒரு படத்துக்கு அதோட கம்ப்ளீட் க்ரூக்கு கிட்ட, என்டையர் க்ரூக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சிங்க. Thank you so much.
அவளுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் அதை கொண்டாடிட்டு இருக்கோம். நிறைய சின்ன பிள்ளைங்க இவ்வளோ காளியம்மா காளியம்மான்னு கொஞ்ச நேரம்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அதை பட்ட கஷ்டம் சந்தோஷமா இருந்தது. இப்போ வெற்றி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். முதல் முறையா நாட்டு நாயை தெருவுல இருந்து கண்டுபிடிச்சி எடுத்து ஒரு முழு படமும் நடிச்சு அதை இன்னைக்கு மக்கள் கொண்டாடுற அளவுக்கு கொண்டு வந்திருக்கோன்றப்போ உண்மையை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற வார்த்தைகள் இல்லை. ஸோ தெருநாயாலையும் என்னனாலும் செய்ய முடியும் அப்படின்றத ட்ரைனராக நான் சொல்லிக்கிறேன்.